அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கும், நாடாளுமன்ற தேர்தல் 2024 போட்டியிடும் வாரிசு அரசியல் வேட்பாளர்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லிஸ்ட்டில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது kanimozhi. திமுக கட்சி சார்பில் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடுபவர் kanimozhi. தமிழக முன்னாள் முதல்வர் மு. Karunanidhi அவர்களின் மகள்தான் kanimozhi அவர்கள். மேலும் தற்போது தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய mkstalin அவர்களின் தங்கைதான் kanimozhi அவர்கள். இந்த லிஸ்ட்டில் நம்ம அடுத்து பார்க்க போகிறது dhayanidhimaran. திமுக கட்சி சார்பில் மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடுபவர் dhayanidhimaran. முன்னாள் மத்திய அமைச்சராகிய முரசொலி மாறனின் மகன்தான் dhayanidhimaran. அது மட்டுமல்ல, தயாநிதி மாறனின் தந்தையாகிய முரசொலி மாறனோட தாய் மாமன் தான் முன்னாள் தமிழக முதல்வர் மு. Karunanidhi அவர்கள். இந்த லிஸ்ட்டில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது tamilachi thangapandian. திமுக கட்சி சார்பில் தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடுபவர் tamilachi thangapandian. இவர் திமுக ஆட்சி காலத்தில் வணிக வரித்துறை அமைச்சராக பணியாற்றிய முன்னாள் அமைச்சர் வே. thangapandiyan அவர்களின் மகள் tamilachi thangapandian அவர்கள். அது மட்டுமல்ல, தற்போதைய திமுக ஆட்சியில் நிதி மற்றும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சராக பணியாற்றக்கூடிய thangam thennarasu வின் அக்கா தான் தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடக்கூடிய tamilachi thangapandian அவர்கள். இந்த லிஸ்ட்டில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது kalanidhiveerasamy. திமுக கட்சி சார்பில் வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடுபவர் தான் kalanidhiveerasamy. திமுக ஆட்சி காலத்தில் மின்சாரத்துறை அமைச்சராக பணியாற்றிய முன்னாள் அமைச்சர் ஆற்காடு வீராசாமியின் மகன்தான் kalanidhiveerasamy. இந்த லிஸ்ட்டில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது கதிர் ஆனந்த். திமுக கட்சி சார்பில் வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடுபவர் கதிர் ஆனந்த். தமிழக நீர்வளத்துறை அமைச்சராக பணியாற்றக்கூடிய துரைமுருகனின் மகன்தான் கதிர் ஆனந்த். இந்த லிஸ்ட்டில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது அருண் நேரு. திமுக கட்சி சார்பில் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடுபவர் அருண் நேரு. திமுக தலைமை கழக முதன்மை செயலாளரும் தமிழக நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராகவும் பணியாற்றக்கூடிய KN நேருவின் மகன்தான் அருண் நேரு.
இந்த லிஸ்ட்டில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது விஷ்ணு பிரசாத். Congress கட்சி சார்பில் கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடுபவர் தான் விஷ்ணு பிரசாத். இவர் முன்னாள் தமிழக Congress தலைவர் எம் கிருஷ்ணசாமியின் மகனாவார். அது மட்டும் இல்லாமல் பாமக கட்சி சார்பில் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடும் சௌமியா அன்புமணி வந்து விஷ்ணு பிரசாத்தின் உடன் பிறந்த அக்கா ஆவார். அந்த வகையில் பார்க்க போனால் பாமக இளைஞரணி தலைவரான மருத்துவர் அன்புமணி ராமதாஸின் மைத்துனர் தான் கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடக்கூடிய விஷ்ணு பிரசாத். அந்த வகையில் பார்க்க போனால் அக்காவான சௌமியா அன்புமணி வந்து பாஜக கூட்டணியில் மாம்பழ சின்னத்துலேயும், தம்பியான விஷ்ணு பிரசாத் வந்து Congress இல் கை சின்னத்துலேயும் போட்டியிடுறாங்க. இந்த லிஸ்ட்டில் அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கார்த்தி சிதம்பரம். Congress கட்சி சார்பில் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடுபவர் தான் கார்த்தி சிதம்பரம். இவருடைய அப்பா ப சிதம்பரம் வந்து இந்தியாவின் முன்னாள் நிதியமைச்சர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த லிஸ்ட்டில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது vijayvasanth. Congress கட்சி சார்பில் கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடுபவர் தான் vijayvasanth. விஜய் வசந்தோட அப்பா யாருன்னு பார்த்துட்டோன்னாக்கும் வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனையில் முன்னணி நிறுவனமாக இருக்கக்கூடிய vasanth & coவின் நிறுவனர் hvasanthakumar. Vijay வசந்தோட அப்பா vasanthakumar முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் என்பது குறிப்பிடத்தக்கது. விஜய் வசந்தோட அப்பா வசந்தகுமாரும் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனுடைய அப்பா kumariananthanும் கூட பிறந்தவங்க. அந்த வகையில் பார்க்க போனால் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் tamilisaisoundarrajan வந்து வசந்தகுமாருக்கு அக்கா ஆவார். அக்கா tamilisaisoundarrajan பாஜக சார்பில் தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியிலும், தம்பி vijayvasanth Congress கட்சி சார்பாக கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியிலும் போட்டியிடுறாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த லிஸ்ட்டில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது duraivaiyaburi என்கிற duraivaiko. திமுக கூட்டணியில் மதிமுக கட்சி சார்பில் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடுபவர் தான் duraivaiko. மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவின் மகன்தான் duraivaiko என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த லிஸ்ட்டில் அடுத்ததை நம்ம பார்க்க போகிறது ஜே ஜெயவர்தன். அதிமுக கட்சி சார்பில் தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடுபவர் தான் ஜே ஜெயவர்தன். அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாருடைய மகன்தான் ஜே ஜெயவர்தன் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த லிஸ்ட்டில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது லோகேஷ் தமிழ்செல்வன். அதிமுக கட்சி சார்பில் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடுபவர் தான் லோகேஷ் தமிழ்ச்செல்வன்.
தமிழ்நாட்டு சட்டசபையின் முன்னாள் சபாநாயகர் தனபாலுடைய மகன்தான் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த லிஸ்ட்டில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது பாபு. அதிமுக கட்சி சார்பில் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடுபவர் தான் பாபு. அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பவுன்ராஜுடைய மகன்தான் பாபு என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த லிஸ்ட்டில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது டிடிவி தினகரன். அமமுக கட்சி சார்பில் தேனி நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடுபவர் தான் டிடிவி தினகரன். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் நெருங்கிய தோழியான சசிகலாவின் அக்கா மகன்தான் டிடிவி தினகரன் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த லிஸ்ட்டில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது tamilisaisoundarrajan. பாஜக கட்சி சார்பில் தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடுபவர் தான் tamilisaisoundarrajan. தமிழ்நாடு Congress கட்சியின் முன்னாள் தலைவர் குமரி ஆனந்தனுடைய மகள் தான் tamilisaisoundarrajan. தமிழிசை சவுந்தரராஜனின் அப்பா குமரி ஆனந்தனும் vasanth & coவின் ஓனர், அதாவது முன்னாள் ஓனர் வசந்தகுமாரும் உடன் பிறந்தவர்கள், அதாவது அண்ணன் தம்பிகள். இந்த லிஸ்ட்டில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது விஜய பிரபாகர். தேமுதிக கட்சி சார்பில் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடுபவர் தான் vijayapirabhakaran. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவனர் மற்றும் முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் captain vijayakanth அவர்களுடைய மகன்தான் vijayapirabhakaran என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த லிஸ்ட்டில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது Radhika sarath Kumar. பாஜக கட்சி சார்பில் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடுபவர் தான் நடிகை Radhika sarath Kumar. அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி என்று முன்பொரு காலத்தில் இருந்த கட்சியின் நிறுவன தலைவரும் நடிகருமான சரத்குமாரின் மனைவிதான் Radhika sarath Kumar என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த லிஸ்ட்டில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது சௌமியா அன்புமணி. பாஜக கூட்டணியில் பாமக கட்சி சார்பில் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடுபவர் தான் சௌமியா அன்புமணி. பாமக கட்சியின் இளைஞரணி தலைவரான மருத்துவர் அன்புமணி ராமதாஸின் மனைவி தான் சௌமியா அன்புமணி. அது மட்டுமல்ல, கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடும் விஷ்ணு பிரசாத்தின் உடன் பிறந்த அக்கா தான் சௌமியா அன்புமணி என்பது குறிப்பிடத்தக்கது.